இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது திருவேற்காடு அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயம். வாருங்கள், இந்த ஆலயத்தின் மகிமைகள் மற்றும் வரலாற்றினை காணலாம். கம்சன் தனது தங்கையின் வயிற்றில் பிறக்கும் எட்டாவது குழந்தை அவரை கொல்லும் என அசரீரி மூலம் கேட்க தனது தங்கை தேவகியை சிறையில் அடைத்து முதல் ஏழு குழந்தைகளையும் கொன்றான். எட்டாவதாக சிறையில் இருந்த தேவகிக்கு கிருஷ்ணர் பிறந்தார். அதே நேரத்தில் கோகுலத்தில் இருந்த நந்தகோபனுக்கு மாயை என்ற பெண் பிறந்தார். இருவரையும் இடம் மாற்றி வைத்துவிட்டு கம்சனிடம் தேவகிக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது என தகவல் கொடுக்கின்றனர். கம்சன் அதனை கொல்வதற்காக போகும் பொழுது மாயை அசுர சிரிப்புடன் மேலே எழும்பினாள். கம்சன் திகைப்புடன் கருமாரி என கூற கருமாரி என்ற சொல் பூமியெங்கும் எதிரொலித்தது. அப்பொழுது உக்கிரத்துடன் ஆவேசமாக கையில் திரிசூலத்துடன் நின்ற கருமாரி தாயை மகாவிஷ்ணு சாந்தப்படுத்தினார். பின்னர் மகாவிஷ்ணு அன்னையிடம் இந்த பூலோகத்தில் இருந்து அருள்பாலிக்கும்படி கேட்டுக்கொண்டார். இந்த தேவி அகத்தியரிடம் தான் ஆட்சி செய்ய உரிய இடம் எது என்று கேட்க அகத்தியர் இந்த வேற்காட்டினை காட்டினார். மகாவிஷ்ணு தேவியிடம் பாம்பு உருவாக இருந்து அருளாட்சி செய்யுமாறு கூற தேவி கருநாகமாக உருவெடுத்து பின்னர் கருமாரியாக மாறி இந்த வேற்காட்டில் ஆட்சி செய்து இன்றளவும் வருகிறார். ஒரு காலத்தில் இந்த பகுதியில் நாகப்புற்றொன்று இருந்தது. இந்த புற்றை மக்கள் அம்பாளாக நினைத்து வணங்கி வந்தனர். புற்று இருந்த இடத்தில் ஆலயம் எழுப்பும்படி பக்தர் ஒருவர் கனவில் அம்பாள் வந்து கூற கோவில் கட்டுவதற்காக புற்றை மக்கள் பெயர்த்தெடுத்தனர். அந்த புற்றுக்குள் அம்பிகை சுயம்புவாக எழுந்தருளி இருந்தார். இந்த அம்பிகை தானாக சுயம்புவாக தோன்றியதால் இவருக்கு கருவில் இல்லாத கருமாரி என்ற பெயரும் உண்டு. அந்த புற்றுக்குள் இருந்த நாகம் இந்த ஆலயம் எழுப்பும் பொழுது அங்கிருந்து இடம்பெயர்ந்து ராஜகோபுரம் அருகே ஒரு மரத்தின் கீழ் உள்ள புற்றில் குடியேறியதாம். இன்றும் அந்த இடத்தில் ஒரு பெரிய புற்று உள்ளது. நாகதோஷம் உள்ளவர்கள் இப்புற்றிற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபடுகின்றனர். இந்த புற்றிற்கு அருகில் நாகர் மற்றும் விநாயகர் உள்ளனர். ஒருமுறை தேவி கருமாரி தன்னை ஒரு வயதான பெண்ணாக மாற்றிக்கொண்டு சூரிய பகவானை சந்திக்கச் சென்றார். தேவியை அடையாளம் காண முடியாததால் சூரிய பகவான் அவரை சந்திக்க மறுத்தார். அன்று முதல் சூரியன் தன் ஒளியை இழக்கத் தொடங்கினார். பின்னர் தன் தவறை உணர்ந்த சூரிய பகவான் தேவியிடம் சென்று மன்னிப்பு கோரினார். மேலும் அவர் இரண்டு வேண்டுகோள்களையும் வைத்தார். அதில் ஒன்று, சூரியனின் நாளான ஞாயிற்றுக்கிழமையை அம்மனுக்கு உகந்த நாளாக ஆக்க வேண்டும். மற்றொன்று, வருடத்திற்கு இரண்டு நாட்கள் மட்டும் தேவியின் சிலை மீது சூரிய ஒளியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வேண்டினார். அதன்படி இன்றளவும் அந்த இரண்டு வேண்டுகோள்களும் நடைபெற்று வருகின்றது. சூரிய கதிர்கள் தேவியின் சிலையின் மேல் தொடும் நிகழ்வு இன்றும் வருடத்திற்கு இரண்டு முறை நடக்கின்றது.
மூலவரான அன்னை சுயம்புவாக சாந்த சொரூபியாக காட்சியளிக்கின்றார். இவருக்கு பின்பு இருக்கும் அம்மன் கத்தி, சூலம், டமருகம், கபாலம் ஏந்தி காண்பவரை மெய்சிலிருக்கச் செய்யும்படி காட்சி தருகின்றார். இந்த தலத்தின் விருட்சமாக வேம்பு மரம் உள்ளது. இங்கு வேப்பிலை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த வேர்க்கண்ணி அம்மை சூரர்களை வெல்வதற்கு முருகப்பெருமானுக்கு வேல் கொடுத்த பராசக்தி என்கின்றது புராணம். இந்த ஆலயத்தில் இருக்கும் பதி விளக்கு எனும் அணையாத விளக்கு அம்மனையும் இந்த விளக்கையும் தரிசித்தால் மாங்கல்ய பலம் பெறுவார்கள் என்பது ஐதீகம். ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள புற்றில் பால் ஊற்றினால் தோஷங்கள் விலகுகின்றன. தோஷ காலத்தில் தேவிக்கு குங்கும அர்ச்சனை நடக்கின்றது. அரசமர விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகர், பிரத்யங்கரா தேவி, நவக்கிரகம், சீனிவாச பெருமாள், ஆஞ்சநேயர், தட்சிணாமூர்த்தி, காயத்ரி, மகாலட்சுமி, அங்காளம்மன், சாவித்ரி, துர்க்கை, ராஜராஜேஸ்வரி, கால பைரவர் என பல தெய்வங்களின் சன்னதிகள் இந்த ஆலயத்தில் அமைந்துள்ளன. மரச்சிலை அம்மன் என்ற சன்னதி இந்த தலத்தில் உண்டு. பொதுவாக அம்மன் ஆலயங்களில் திருவிழா காப்புக்கட்டுடன் தொடங்கும். ஆனால் இங்கு கொடியேற்றத்துடன் தொடங்குவது குறிப்பிடத்தக்கது. தை பௌர்ணமி அன்று அகத்தியர் அன்னையை வேற்காட்டில் வணங்கியதால் இங்கு பௌர்ணமி விசேஷ நாள் ஆகும். பூச நட்சத்திர நாள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இங்கு விசேஷமான நாட்கள் ஆகும். கோயிலுக்கு வெளியில் உள்ள திருச்சாம்பல் பொய்கை தீர்த்தம் ஈசனிடமிருந்து திருநீரை பெற்ற தேவி ஐந்தொழிலையும் செய்ய ஆரம்பித்தார். அந்த திருநீரே தீர்த்தமாக உருவாகியது என கூறப்படுகிறது. மாரி என்றால் மலை போன்றவள், மாரி என்றால் மழை, கருமாரி என்றால் கரிய நிறத்து மழை மேகத்தை போன்று அருளை வாரி வழங்கும் அம்மன் என்று பொருள். கா கலைமகள், ரு ருத்ரி, மா திருமகள், ரீ ரீங்காரி என இந்த அம்மனின் நான்கு அச்சரங்களுக்கும் பொருள் கூறுகிறது இந்த தல வரலாறு. கருமாரி அம்மனின் அருளை நாடி வரும் பக்தர்களுக்கு திருமண வரம், குழந்தை வரம், வியாபார வளர்ச்சி, உடல் ஆரோக்கியம் போன்ற பல பலன்களை அள்ளித் தருகிறார். ஆடி மாதம் தொடங்கி புரட்டாசி வரையிலான பன்னிரண்டு வாரங்களும் இங்கு அம்மனுக்கு சிறப்பான பண்டிகை நாட்கள். மேலும் தை மாத பிரமோற்சவம், அமாவாசை, சித்ரா பௌர்ணமி, நவராத்திரி என எல்லா மாதங்களுமே அம்மனுக்கு விழா நாட்களாக உள்ளன. தன்னை நாடி வரும் பெண்களுக்கு மாங்கல்ய வரமளித்து அவர்களை சுமங்கலியாக வாழ வைப்பதால் இந்த அம்மனுக்கு தாலிகள் அதிகமாக காணிக்கையாக அளிக்கப்படுகிறது. செவ்வாய்தோறும் இங்கு காலை பத்து மணியளவில் செய்யப்படும் மாங்கல்ய தோஷ பரிகார பூஜை சிறப்பானது.
திருவிளக்கு பூஜை, வேப்பம் சேலை அணிதல், முடி காணிக்கை, தேர் இழுத்தல், குங்கும அபிஷேகம், உப்பு காணிக்கை, மாலை அணிவித்தல், சங்காபிஷேகம், கலசாபிஷேகம், கல்யாண உற்சவம், பொங்கல் வைத்தல், அக்கினிச்சட்டி எடுத்தல், அங்க பிரதட்சணம், கண்ணடக்கம், வெள்ளி காணிக்கை என இந்த கோவிலில் பல்வேறு வேண்டுதல் முறைகள் பக்தர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. திருவேற்காடு ஆலயம் பற்றி தேவாரம் என்ற பாடலில் திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். அருணகிரிநாதரும் இத்தலம் குறித்து தனது பாடல்களில் பாடியுள்ளது சிறப்பு. சென்னை கோயம்பேட்டிலிருந்து பூந்தமல்லி செல்லும் சாலையில் வேலப்பஞ்சாவடியிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த ஆலயம். வேலமரக்காட்டில் அன்னை இருந்ததால் இது வேற்காடு என பெயர் பெற்றது. இவ்வாலயத்திற்கு செல்லும் பொழுது அருகிலுள்ள திருவேற்காடு ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் ஆலயத்திற்கும் சென்று வாருங்கள். இந்த ஆலயத்தில்தான் சிவபெருமான் அகத்தியருக்கு தனது சிவ பார்வதி திருமண காட்சியை காண்பித்தார். இந்த ஆலயம் பற்றிய வீடியோ நமது சேனலில் ஏற்கனவே பதிவிட்டுள்ளோம். இந்த ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இந்த ஆலயத்தில் மதியம் நடை சாற்றப்படுவது கிடையாது. மார்கழி மாதத்தில் காலை நான்கு முப்பது மணிக்கு இந்த ஆலயம் திறக்கப்படுகிறது. அதே போல ஞாயிற்றுக்கிழமை அன்றும் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் காலை ஐந்து மணிக்கு கோ பூஜையும், எட்டு மணிக்கு காலச்சந்தி பூஜையும், பதினோரு மணியளவில் உச்சிக்கால பூஜையும், மாலை ஆறு மணிக்கு சாயரட்சை பூஜையும், இரவு எட்டு முப்பது மணிக்கு அர்த்தஜாம பூஜையும் நடைபெறுகிறது. நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் இந்த ஆலயத்திற்கு சென்று தேவி ஸ்ரீ கருமாரி தாயின் எல்லையில்லா அருளை பெற்று வாருங்கள். ஓம் சக்தி.